ஓகே நண்பர்களே, எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இட்டேரியில் ஒரு சூப்பரான வீடு, ஒரு 2 BHK வீடு வந்திருக்கு. அதான் பார்க்க வந்திருக்கோம். பாருங்கள், அந்த வீட்டோட எலிவேஷனை பாருங்கள், ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. பார்க்குற எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் நம்ம வந்தோன்னா இதுதான் போர்ட்டிகோ ஏரியா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே நமக்கு ஒரு டம்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் சைடில் நீங்கள் எது செடி வைக்கணும்னா அதுக்குமே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் நண்பர்களே. ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஹாலை தான் நம்ம பார்க்குறோம். இந்த வீட்டோட ஹால் பாருங்க, ரொம்ப அருமையாக நல்லாவே பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் ஏரியா ஒரு உடன் ஃபினிஷிங் அந்த கலரில் நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த வீட்டோட மேலே பாருங்க, மேலே நமக்கு வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இப்போ கீழே ஃப்ளோரிங்குமே நல்லா ஃப்ளோரிங் போட்டிருக்காங்க. இப்போ அடுத்தபடியாக நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட பெட்ரூம் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. உள்ள ஒரு வாட்டர் ரூஃப் பண்ணியிருக்காங்க கப்போர்டில். அதை பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ இந்த கலர் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வீட்டில். ஸோ நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம அடுத்தல இந்த வீட்டில் இருக்க அட்டாச் டாய்லெட்டை நம்ம பார்ப்போம். ஸோ அடுத்தபடியாக வாங்க இன்னொரு பெட்ரூம் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீட்டில். இதுலேயும் அதே மாதிரி நமக்கு வாட்டர்லாம் பண்ணியிருக்காங்க, ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீட்டோட அட்டாச் டாய்லெட்டை நம்ம பார்க்க போகிறோம். இது வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாடலே நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. அதில் கொடுத்துருக்கிற எல்லா மெட்டீரியலுமே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் தான். ஸோ இதுதான் அந்த வீட்டோட கிச்சன் நமக்கு. ஸோ இங்கேயே நம்ம மாடல் கிச்சன் எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஃபியூச்சர்லாம் நீங்கள் வந்து சிமிலி பிளான் பண்ணாலும் கூட அதுக்குமே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கும் ஒரு ப்ரொவிஷன் இந்த ஏரியாவில் நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் வந்து சுற்றி எல்லா வீடுகளுமே நிறைய வீடுகள் நமக்கு கட்டிட்டு இருக்காங்க. ஸோ ரீசெண்டாக அந்த ஏரியா நல்லா ஒரு பிக்கப் ஆகி வர நல்ல ஒரு ஏரியாவில் தான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம கட்டிட்டு இருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தோன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். ஓகே, பாய் நண்பர்களே.